மனித வாழ்க்கை அப்படிங்கிறது எதற்காக கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா தர்மத்தை செய்வதற்காக கிடையாது. மனித வாழ்க்கை அப்படிங்கிறது ஏதோ பிறந்தோம், நமக்கு கொடுக்கப்பட்ட தர்மத்தை பண்றோம், இறந்து போனோம் அப்படிங்கிறது இல்லாம மனித வாழ்க்கை அப்படிங்கிற தர்மஸ்ய ஹி அபவர்கஸ்ய நார்த்தோ அர்த்தாய உபகல்பதே நார்த்தஸ்ய தர்மைகாந்தஸ்ய காமோ லாபாய ஸ்மிருதா அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஒருவனுக்கு உயர்ந்த பலன் வேண்டும் அப்படின்னா என்ன பண்ணும்? தாழ்ந்த பலனை விடணும் அப்படின்னு சொல்லி சொல்றான். உயர்ந்த பலன் அப்படிங்கிறது பகவத் பிராப்தி. அந்த பகவத் பிராப்தி அப்படின்ற உயர்ந்த பலனை அடைவதற்கு என்ன பண்ணும்? தாழ்ந்த பலனை விட்டுதான் ஆகணும். இப்போ மணிகண்ட குரு இருக்கான் அப்படின்னா அவனுக்கு வந்து 12th நல்ல மார்க் வாங்கணும், ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கணும், என்ன பண்ணும்? சின்ன சின்ன சந்தோஷத்தை விட்டாகணும் இல்லையா? போய் கிரிக்கெட் விளையாட போகிறது, பசங்களோட சேர்த்து ஊர் சுத்த போகிறது அப்படின்ற சின்ன சின்ன அல்பமான சந்தோஷத்தை எப்போ விடுறோம் அப்படின்னா என்ன பண்ண முடியும்? உயர்ந்த ஒரு ஆனந்தத்தை அடைய முடியும். அது போல நாமும் உயர்ந்த லாபம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பகவானை அணுகணும்னா என்ன பண்ணும்? தாழ்ந்த லாபத்தை விட்டொழிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றார். நம்ம என்ன பண்றோம்? சின்ன குழந்தைகளை மாதிரி இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய இன்பத்தையே பார்த்துட்டு இருக்கோமே தவிர நம்மளுக்கு திருஷ்டி பெருசா போறது கிடையாது. பொதுவாக மக்கள் சொல்றது உண்டு, கடவுள்லாம் யார் சார் பார்த்தாங்க, இப்ப இன்னைக்கு சந்தோஷமா இருக்குமா அதான் வேணும் இல்லையா? ஆஜ்கா ஆனந்த் இல்லையா? ஆஜ்கா ஆனந்த் கி ஜெய் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இன்னைக்கு சந்தோஷத்துக்கு ஜெய், இன்னைக்கு சந்தோஷம், இன்னைக்கு நல்லா சாப்பாடு கிடைச்சதா, நீ தூங்க முடிஞ்சதா, சந்தோஷம் சார் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. யார் சார் கண்டா எதிர்காலத்தில் சொர்க்கம்னு இருக்கா, நரகன் இருக்கா, மோட்சம், இதெல்லாம் யார் சார் கண்டா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா இதுதான் சின்ன குழந்தைங்களும் சொல்கிறாங்க. இப்போ விக்னேஷ் இருக்கான், விக்னேஷ் கிட்ட அவங்க அப்பா சொல்கிறார், டேய் ஸ்கூலுக்கு போடா அப்படின்னு சொல்கிறான். அவன் விளாண்டுட்டு இருக்கான், நல்லா விளாண்டுட்டு இருக்கான், ஸ்கூலுக்கு போடான்னு சொல்லி சொல்கிறான். எதுக்குப்பா ஸ்கூலுக்கு போகணும்? ஸ்கூலுக்கு போனால் தான் நல்லா படிக்கணும். எதுக்குப்பா படிக்கணும்? படித்தாதான் நல்லா மார்க் வரும். எதுக்குப்பா நல்லா மார்க் வாங்கணும்? நல்லா மார்க் வாங்கினா தான் நல்லா வேலைக்கு போக முடியும். எதுக்குப்பா வேலைக்கு போகணும்? அப்போ தான் நல்லா சம்பாதிக்க முடியும். எதுக்குப்பா சம்பாதிக்கணும்? சம்பாரிச்சா அப்போ சந்தோஷமாக இருக்க முடியும். நான் இப்போ சந்தோஷமாக தான் இருக்கேன், இங்கே விளாண்டு என்ன பண்ணுறேன்னு சந்தோஷமாக இருக்கேன், அம்மாவுக்கு நான் உதவி பண்ணிட்டு இருக்கேன், நல்லா சாப்பிட்றேன், தூங்குறேன், குதிக்கிறேன், இங்கே சந்தோஷமாக தான் இருக்கேன் அப்படின்னு சின்ன குழந்தை சொல்கிறான். அவன் யோசிக்க மாட்டான். ஸோ அப்போ நம்ம என்ன சொல்கிறோம், இல்லைடா எதிர்காலத்தில் ரொம்ப கஷ்டப்படுவேன் அப்படின்னு நம்ம பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறோம். ஆனால் ஆன்மீகம்னு வரும்போது நம்ம என்ன பண்ணுறோம்? சின்ன குழந்தைங்களா மாறி போயிடும். இதெல்லாம் யார் சார் கண்டா? ஆன்மீகன் கடவுள் யார் கண்டா? சொர்க்க நரகன் யார் கண்டா? இன்னைக்கு சந்தோஷமா இருக்குமா போதும் சார் அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ நம்ம என்ன பண்ணுறோம்? ஆன்மீகத்தில் குழந்தைகளா மாறி போயிடும், நம்ம யோசிக்கிறதே கிடையாது. ஸோ அதனால் இங்கே சொல்றாரு, ஒரு மனித வாழ்க்கை அப்படிங்கிறது இன்னைக்கு சந்தோஷத்தை பற்றி, தற்காலிகமான சந்தோஷத்தை பற்றி இருக்கக்கூடாது. தர்மசி அபவர்க்கசிய அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த மனித வாழ்க்கை எதுக்காக இருக்கணும் அப்படின்னா அபவர்க்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய 5 விதமான துன்பத்தை போக்குவதற்காக இருக்கணும்னு சொல்லி சொல்றார். அபவர்க்கம், பவர்க்கம் அப்படின்னு ஒரு சீரியஸ் இருக்கு, ஒரு நல்ல விஷயம் இருக்கு. பவர்க்கம் அப்படின்னா சம்ஸ்கிருதத்தில் பவர்க்கம் அப்படின்னா பப்ப பப்ப ம அப்படிங்கிறது பவர்க்கம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த பவர்க்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு என்ன சொல்றது, இந்த துன்ப சங்கிலி இருக்கு இல்லையா, இந்த துன்ப குடும்பம்னு ஒரு குடும்பமாவே இருக்கா. ஒரு குடும்பமா வருவாங்களா, அவங்க வந்து நம்ம எல்லாத்தையும் கெடுத்துட்டு அப்புறம் குடும்பமா போயிடுவாங்களா. ஸோ அந்த குடும்பத்தை ஒருத்தன் என்ன பண்ணுவான், அழிக்கணும்னு சொல்லி சொல்றான். அந்த பவர்க்கம் அப்படின்னு குடும்பத்தை ஒழிக்கணும்னு சொல்லி சொல்றான். பவர்க்கம்னா என்ன? ப ஃபர்ஸ்ட் ப அப்படின்னா பரிசிரம. பரிசிரம அப்படின்னா கஷ்டப்பட்டு உழைக்கிறது. ப காலையிலிருந்து இரவு வரைக்கும் என்ன பண்றாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க, ஓடு ஓடு ஓடுறாங்க. அதுவும் இந்த பங்குனி மாசம் சித்திரை மாசம் வெயில் என்ன பண்றோம், அவ்வளோ ஓடுறோம். ஸோ அப்படி ஓடி ஓடி உழைக்கும் போது என்ன ஆகுது, ப ப ப அப்படிங்கிறது ஃபேனா. ஃபேனா அப்படின்னா நுர தள்ள ஆரம்பிக்குது. அவன் உழைச்ச உழைச்ச என்ன ஆயிடுது, வாயிலேருந்து நுர தள்ள ஆரம்பிக்குது, அவனால தாங்க முடியல. அப்படி இருந்தாலும் என்ன பண்ண மாட்டாங்க, விட போறது கிடையாது. ப ப ப அப்படின்னா அவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சி எங்கே தான் போய் முடியுது, வியர்த்தம். வியர்த்தம்னா வீணாக தான் போய் முடியுது. கடைசியில் அவன் சம்பாரிச்ச பணம் எங்கே தான் போய் முடியுது, ஒன்றுமே இல்லாமல் என்ன பண்ணுறான், அந்த பணத்தை எல்லாத்தையும் செலவு பண்ணி வீணடிச்சிடறான். ப ப ப ப அப்படின்னா அடுத்தது வியர்த்தத்துக்கு அப்புறம் வருது பய. அதுக்கப்புறம் யோசிக்க ஆரம்பி, என்ன ஆக போதோ, என்ன ஆக போதோ தெரியலையே, என்ன ஆக போதோ தெரியலையே. வயசான வரைக்கும் யோசிச்சிட்டே இருக்கான். சின்ன குழந்தைங்க எல்லாரும் பயந்துலே இருக்கும். சின்ன குழந்தை பிறந்த குழந்தை ஸ்கூலில் கொண்டு போய் சேர்க்குறோம், அது பயந்துட்டே ஸ்கூலுக்கு போகுது. சரி, கொஞ்சம் வளர்ந்துட்ட பின்னாடி மார்க் வாங்கணுமேன்னு சொல்லி பயத்திலே இருக்குது. அதுக்கும் கொஞ்சம் வளர்ந்த பின்னாடி நல்ல மார்க் வாங்கணும், பத்தாவதுல நல்ல மார்க் வாங்கணும்னு பயந்துட்டே இருக்குது. இப்படியே வாழ்க்கை முழுக்க என்ன பண்ணிட்டு இருக்கோம், நம்ம பயந்து பயந்தே வாழ்ந்துட்டு இருக்கோம். சொல்கிறோம், இது படித்தா உங்களுக்கு கேரண்டியாக வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. படித்து முடித்த பின்னாடி பயத்திலே வாழ்ந்துட்டு இருக்கான், வேலை கிடைக்குமோ கிடைக்காதோ அப்படின்னு சொல்லிட்டு. வேலைக்கு போயிட்டோம் அப்படின்னா வேலை பர்மனெண்ட்டாக இருக்குமோ இருக்காதோன்னு பயமாக இருக்குது. அங்கே போயிட்டோம் அப்படின்னா வேலைக்கு போகிற இடத்துலையும் நம்ம ஒழுங்காக இருப்போமோ இருக்க மாட்டோமோன்னு பயமாக இருக்குது. கல்யாணம் ஆச்சுன்னா பயமாக இருக்குது, குழந்தைங்க பிறந்துச்சுனாலும் பயமாக இருக்குது. எல்லா இடத்துலையும் இருக்குது, பயம் இருந்துகிட்டே இருக்குது வாழ்க்கையில். எப்பயும் யோசிச்சுட்டே இருக்கும், பயந்துட்டே இருக்கும், என்ன ஆக போ தெரியலையே, என்ன ஆக போ தெரியலையே. பிரசாதம் சர்வ் பண்ணிட்டு இருக்கும்போது பயமாக இருக்குது, பிரசாதம் முடிஞ்சு போச்சுன்னா நமக்கு பஜ்ஜி கிடைக்கல அப்படின்னா இல்லையா. ஆனால் என்ன பண்ணுறோம், சைடில் ஒரு பக்கத்தில் எடுத்து வச்சுக்கிறோம், ஓகே சேஃபாக இருக்குது பஜ்ஜி. ஆனாலும் பயம், ஏன்னா நம்ம எங்கே ஒளிச்சு வைக்கிறோமோ அங்கே என்ன பண்ணுறாங்க அவங்களுக்கு தெரியும், வந்து என்ன பண்ணுறாங்க அதை எடுத்துகிட்டு போயிடுறாங்க. ஐயோ வச்சு அதை காணாமே. எல்லாத்துக்கும் என்ன இருக்குது, பயம் இருந்துகிட்டே இருக்குது. ஸோ இது பய அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ப ப ப ப ம ம மிருத்யு. பயந்துக்கிட்டே ஒருத்தன் என்ன பண்ணுறான், இறந்து போயிடுறான். அந்த பயத்தோடையே மறுபடியும் பிறக்கிறான், பிறந்து மறுபடியும் அழுகிறான். அந்த குழந்தை பயத்தோட அழுதுட்டு இருக்கு, மறுபடியும் என்ன பிறக்க வச்சிட்டீங்களே இங்க அப்படின்னு அழுதுட்டு இருக்கு. நம்ம சொல்றோம், ஒன்றும் இல்லைம்மா, ஒன்றும் இல்லை, பயப்படாத பயப்படாத, நான் இருக்கேன் நான் இருக்கேன், நீ இருக்கிறதா எனக்கு பயமாவே இருக்கு இல்லையா, உன்னாலதான் நான் மறுபடியும் இந்த உலகத்திலே பிறந்தேன். மறுபடியும் என்ன சொல்ற, நீ பயப்படாத பயப்படாதன்னு சொல்ற. ஸோ அதனால தான் வந்து பக்திவினோத் டாக்கூர் சொல்லுவார், ஜீவ் ஜாகோ ஜீவ் ஜாகோ கௌரச்சந்திர போலே, கோதா நித்ரா காவமாயா பிசாச்சிர மூலே. எந்திரி, ஹே ஆத்மாக்களை எந்திரிங்க, தூங்கிட்டு இருக்காதீங்க. எங்க தூங்கிட்டு இருக்கீங்க நீங்க? மாயை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிசாச்சியினுடைய மடியில படுத்து தூங்கிட்டு இருக்கீங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஒரு பிசாச்சு மடியில தூங்கிட்டு அந்த பிசாச்சு பார்த்துட்டு பார்த்துட்டு இருக்கு. ஆமா, அமைதியா தூங்கிட்டு இருக்கோம். எவ்வளோ ஒரு பயமான விஷயம் இல்லையா? அது போல் நம்ம என்ன பண்றோம், இந்த உலகத்துல பயந்து வாழ்ந்துட்டே இருக்கோம். இந்த ஐந்து துன்பங்களை போக்குவதற்காக மனித வாழ்க்கை இருக்குன்னு சொல்லி சொல்றாரு. அதான் சொல்றாரு, தர்மஸ்ய அபவர்கஸ்ய ந அர்த்தஹ, நார்த்தோ நார்த்தா அபாய கல்பதே நார்த்தஸ்ய தர்மைகாந்தஸ்ய காமோ லாபோ யஜ்ஜிதவ அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதனால யார் ஒருவனுக்கு ஆன்மீகத்துல முன்னேறணும் அப்படின்னு ஆசை இருக்கோ அவங்க என்ன பண்ணக்கூடாது, பௌதிக முன்னேற்றத்தை பத்தி யோசிக்கக்கூடாது. பௌதிகத்தில் நம்ம எந்த அளவுக்கு முன்னேறிட்டு இருக்கோமோ அந்த அளவுக்கு நம்ம ஆன்மீகத்தில் முன்னேற போறது கிடையாது. எந்த அளவுக்கு நம்ம ஆன்மீகத்தில் முன்னேறிட்டு இருக்கோமோ அந்த அளவுக்கு பௌதிக முன்னேற்றம் இருக்காது. ஏன் அப்படின்னா ஆன்மீகத்தில் முன்னேறினா அவன் என்ன பண்றது கிடையாது, பௌதிகமாக பார்க்கறதே கிடையாது. நம்ம எப்ப பௌதிகத்தில் இருக்கோம் அதான் அப்பதான் என்ன பண்றோம், ரெண்டு வித்தியாசம் பார்க்குறோம். இது ஆன்மீகம், இது பௌதிகம், வித்தியாசம் பார்க்குறோம். எப்போ ஒருத்தன் ஆன்மீகமாக மாறிட்டானோ அவனுக்கு தெரியாது, அவனுக்கு இது ஆன்மீகம் இது பௌதிகம் வித்தியாசம் தெரியாது. எல்லாமே அவனுக்கு என்னதான், ஆன்மீகம் தான் இல்லையா? அதனால அவனுக்கு எந்த பயம் கிடையாது. ஒரு பக்தன் எவ்வளோ பெரிய செல்வந்தன் இருந்தாலும் அவனுக்கு என்ன கிடையாது, பயம் கிடையாது. நம்ம துருவ மகாராஜோட உதாரணத்தை பார்க்குறோம், அம்பரீஷ் மகாராஜோட உதாரணத்தை பார்க்குறோம். இவங்கெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா எவ்வளோ பெரிய செல்வத்தை அடைஞ்சாங்க. ஈவன் பிரம்மதேவரை பார்க்குறோம். பிரம்மதேவர் வந்து பகவான் படைச்சார். படைச்சிட்டு சொல்றார், ஹே பிரம்மா, நீ இந்த உலகத்தை படைக்க ஆரம்பின்னு சொல்லி சொல்றார். பிரம்மதேவர் கேட்கிறார், ஏன் சுவாமி என்னை மறுபடியும் மாட்டி விடுறீங்க? என்னை மறுபடியும் மாட்டி விட்டு நான் மறுபடியும் கஷ்டப்படணுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ சொல்றாரு, இல்லப்பா, நீ என்னுடைய ஞானத்தை உணர்ந்து நீ செயல்பட்ட அப்படின்னா இந்த உலகத்தில் நீ பந்தப்பட மாட்ட அப்படின்னு சொல்லி சொல்றார். அதே போல துருவ மகாராஜனுக்கு சொல்றார், அதே போல தான் அம்பரீஷ் மகாராஜனுக்கு சொல்றார். என்னன்னா, இது என்னுடைய செல்வம், யார் பக்தர்கள் கிட்ட இருக்கக்கூடிய செல்வம் எல்லாம் என்னுடைய செல்வம், அதனால என்னுடைய செல்வத்தை நீ உபயோகப்படுத்துறதுனால நீ மாயினால கவரப்பட மாட்ட. ஸோ பகவான் என்ன பண்றார், ஒரு பக்தன் கிட்ட இருக்கக்கூடிய பௌதிகமான செல்வத்தை எல்லாத்தையும் முதல்ல எடுத்துறார். ஏன்னா அந்த செல்வங்கள்லாம் கர்மத்தினால வந்த செல்வமா. ஸோ பகவானுக்கு கர்மத்தினால வந்த செல்வத்தை ஒரு பக்தன் அனுபவிக்கிறதுக்கு பிடிக்காது. அதனால என்ன பண்ணாரு, அவன் கர்மத்தினால சம்பாரிச்ச செல்வத்தை எல்லாத்தையும் முதல்ல எடுத்துறாரு. எடுத்த பின்னாடி அதுக்கப்புறம் பகவான் தன்னுடைய செல்வத்தை கொடுக்க ஆரம்பிக்கிறார், ஆன்மீக செல்வத்தை கொடுக்க ஆரம்பிக்கிறார். எப்ப ஆன்மீக செல்வத்தை கொடுக்க ஆரம்பிக்கிறாரோ அது எல்லையற்றதா இருக்கும். அது ஒருத்தனை பௌதிக உலகத்துல மறுபடியும் போட்டு அழுத்தாது. துருவ மகாராஜ் உதாரணத்தை பார்க்குறோம். ஒண்ணுமே இல்லை, ஆனா என்ன பண்ணார், அதுக்கப்புறம் எல்லாத்தையும் கொடுத்தார், அதை அவரை மயக்கவே இல்லை. ஸ்ரீல பிரபுபாதர் உதாரணம் பார்க்கலாம். முதல்ல அவர்கிட்ட என்ன பண்ணார், எல்லாத்தையுமே எடுத்துட்டார். ஹரிஷ்ய தத்தனம் சனைஹி அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமா என்ன பண்ணிட்டாரு, தத்தேனு கம்பா சுதமீக்ஷமானம் அப்படின்னு சொல்லி சொல்ற மாதிரி, நான் ஒருத்தன் மேல கருணை பண்ணனா முதல்ல அவங்க கிட்ட இருக்கக்கூடிய பௌதிகமான விஷயம் அதை எடுத்துடுறேன். எடுத்துட்டு என்ன பண்றேன், அதற்கப்புறம் என்னுடைய சொத்தை கொடுத்துட்றேன் இல்லையா? இங்க உட்காந்து என்ன பண்றான், ஒருத்தன் அழுதுட்டு இருக்கான், இதான் எங்க அப்பா இதான் எங்க அப்பான்ட்டு ஒரு பிச்சைக்காரனை காட்டிட்டு இதான் எங்க அப்பா இதான் எங்க அப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொத்து தான் வேணும்னு நினைச்சிட்டு இருக்கான். முதல்ல என்ன பண்ணும், நீ இவங்க அப்பா இவங்க மையன் மகன் கிடையாதுன்னு சொல்லிட்டு பண்ணும், முதல்ல கேன்சல் பண்ணும்.
எப்போ உன்னுடைய பேர் அவன்கிட்ட இருந்து கேன்சல் பண்ணிக்கிறியோ அப்ப என்ன பண்றார் பகவான்? உன் பேர் ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறார், நீ என்னுடைய மகன் இல்லையா? அதாங்க சொல்றார். எப்ப நீ என்னுடைய மகன் ஆயிட்டியோ அப்ப என்னுடைய சொத்தெல்லாம் யாருக்கு வந்து சேருது? இயற்கையாகவே உனக்கு தான் வந்து சேரும். அதாங்க சொல்றான், தத்தேன கம்பா சுசமீக்ஷமானம் அப்படின்ற ஸ்லோகத்துல கிருஷ்ணர் சொல்வார், யார் ஒருவன் இந்த பௌதிக உலகத்துல வரக்கூடிய துன்பங்களை தாங்கிக் கொண்டு பக்தியை தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்கானோ அவனுக்கு என்னுடைய சொத்தை ஏற்கக்கூடிய எல்லா உரிமையும் நான் கொடுத்துறேன்னு சொல்லி சொல்றார். உயில் எழுதி கொடுத்துறேன்னு சொல்லி சொல்றார். ஸோ நம்ம யோசிக்கணும், நம்மளுக்கு எந்த சொத்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. தற்காலிகமான இந்த பௌதிகமான அற்பமான சொத்து வேணுமா, இல்லை என்னைக்கும் நித்தியமா இருக்கக்கூடிய அந்த நீங்காத செல்வமா இருக்கக்கூடிய அந்த பகவான் அப்படின்ற சொத்து வேணுமா நம்ம தான் யோசிக்கணும். அதான் இங்க சொல்றாரு. ஸோ அப்படிப்பட்ட பகவான்ற சொத்தை பெறுவதற்கு தாழ்ந்த விஷயங்களை ஒருத்தர் விடணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. கர்மஸ்ய.